வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடும் மக்களின் மருத்துவர் டாக்டர் சரவணன் திங்கட்கிழமை தீக்கதிர் பத்திரிகை அலுவலகம் அருகே உள்ள கொன்னவாயன் சாலை பகுதியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கினார். அவருக்கு வட்டக்கழக செயலாளர்கள் போஸ் பாண்டி, முருகன், ராஜீவ், எஸ் பி சேகர் ஆகியோர் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் Vaithiyanathapuram, Aruldaspuram, Arappalayam, S S colony, Mahabubpalayam போன்ற பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் தீவிரமாக வாக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வழியெங்கும் அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்து ஆத ஆரவாரத்துடன் வரவேற்றனர். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அமைச்சர் அவருக்கு கொடுப்பீங்க, அப்படித்தானே? ஆமா, அவங்களும் வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, அடிச்சு கேட்பாங்க திமுக காரவங்கள.
சிந்திக்கணும். வீடு வீடா உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். திண்ணை பிரச்சாரம் பண்ணி அதிகப்படமான வாக்குகளை பெறணும். நம்ம இந்த நடைபெறுகிற தமிழகத்தை போதை மாநிலமாக, கஞ்சா மாநிலமாக மாற்றியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரியான இதிலே நாம் நம்மளை ஏமாற்றியவரை நாம் ஏமாற்ற வேண்டும். அதான் மதுரைக்காரனுடையது. எதிரியா இருந்தாலும் நெஞ்சில குத்துனா அவனை நம்ம பாராட்டுவோம், முதுகுல குத்துனா பாராட்டுவீங்களா? அவனுக்கு சரியான பதிலடை கொடுக்கணும். அந்த மாதிரி இன்னை நம்மளை இன்னைக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் எதையும் செய்யாமல் எந்த ஒரு திட்டமும் தராத திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சு வெங்கடேசன் இங்கே வந்திருக்காரு. அந்த வெங்கடேசனை பார்த்திருக்கீங்களாமா? எம்பியை பார்த்திருக்கீங்களா? ஐந்து வருஷம் ஆச்சு. வந்தா கேளுங்க, வந்தா வர சொல்லுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கேட்டு எங்கப்பா போன, போன தேர்தலுக்கு வந்த நன்றி சொல்ல வராத நீ ஆள், உனக்கு எப்படி நீ ஓட்டு கேட்டு இங்க வர்ற அப்படின்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா தான் அடுத்து வருகிற வேட்பாளரும் பயப்படுவாங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே உங்களை பார்க்காத பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கு ஓட்டு போட்டீங்க, அதனாலதான் ஒரு தைரியத்துல தான் அந்த ஆள் மீண்டும் நிற்கிறார். எனவே அதையெல்லாம் நீங்க இந்த தேர்தலில் உங்களுடைய எல்லா ஒட்டுமொத்த இதையும் வச்சு ஒரே குத்தா ரெட்டலையில எல்லாரும் வாக்களிக்க சொல்லணும், திண்ணை பிரச்சாரம் செய்யணும். இன்றைக்கு வாக்கு சேகரிக்கின்ற பணிக்கு இவ்வளவு பேரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டிருக்கோம். இந்த வாக்கு
அதனால கட்சிக்காரன நான் ஓட்டு நான் கேட்க மாட்டேன் திமுகவுக்கு சொல்றேன். இப்படிப்பட்ட நிலை தமிழகத்தில் வந்திருக்கிறது. இன்று நாடாளுமன்ற தேர்தல்
பண்ணணும்ல, அது எப்ப பண்ணுவீங்க? என்னைக்கு தேர்தல்? ஏப்ரல், இந்த மாசம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். இப்ப யாரும் மறந்துடாம செய்வீங்களா?
இயக்கங்கள் நம்மளை ஆதரிக்கிறார்கள். அவரோடு பதினோரு இயக்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளர் அருமை தம்பி சரவணன் அவர்களுக்கு உங்க பொன்னான வாக்குகளை இரட்டை இலட்சணத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டு பாதமணிந்து விடைபெறுகிறேன்.